ஆரம்பமாகின்றது. இளையோர் யோகான்னு சொல்ல முடியாது, யோகா நிகழ்வு தொகுப்போடு தர்ஜினி சண்முகநாதன் அவர்கள். வணக்கம், வாங்கோ.
இனிய உற்சாகமான வணக்கம் மணியக்கா, இனிய உற்சாகமான வணக்கம் எல்லோருக்கும். நீங்கள் பார்த்தும் கேட்டும் கொண்டிருப்பது FIRSTAUDIO பாமுகம் பாட்டிலி. நீங்கள் பார்க்க இருப்பது இளையோர் யோகா வாரம் நூற்றி எண்பத்தி மூன்று. இன்று எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஆனி இருபத்தி நான்காம் நாள், சமூக ஒருங்கிசைவை வலியுறுத்தும் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நண்பர்கள் நட்பு பாராட்டும் மகத்தான மாதமான ஜூலை மாதம் அதில் நேரலையில் இணைந்திருக்கின்றோம். இது பாமுகம் டிவி. இன்றைய குறள்: அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொளல். அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொளல் என்ற திருக்குறளுடனும் இன்றைய பழமொழி போதுமென்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்ற பழமொழியுடன் உங்களுடன் இணைய வருகிறது இளையோர் யோகா வாரம் நூற்றி எண்பத்தி மூன்று. உற்சாகமான வணக்கம் எல்லாருக்கும்.
வணக்கம்.
வணக்கம்.
இளமனது படைத்து இங்கே பலராக அமைந்திருக்கும் எல்லோரையும் அன்புடன் வரவேற்று, என்ன திடீரென்று இளையோர் யோகா என்று செவ்வாய்க்கிழமையில யோசிக்கலாம், ஆனால் இது நாங்கள் செய்யக்கூடிய ஒன்றுதான், செய்ய வேண்டிய ஒன்றுதான் என்று கேட்டு தளம் தந்து வளப்படுத்தும் பாமுகத்துக்கு நன்றி கூறி, மணிக்கா இந்த நேரத்திற்கு நன்றி, சுதர்சினி ராகவன் அவர்களுக்கு நன்றி. அது முற்கூட்டி சொல்லியிருந்தீங்க மணியக்கா, நன்றி. அவர் இணைந்து சிறப்பிப்பார். இது இளையோர் யோகா தான், எல்லோரும் பயிற்சியில செய்வோம். பயிற்சிக்கு வர முதல் இங்கோ இதோ பார்க்க பார்க்கக்கூடியதா இருக்கும். தியா நடேசன் அவர்கள் அப்படியே போய் ஓடி போய் உடைய மாற்றி ஓடி வந்து உற்சாகம் தாரீங்க என்று மிக்க நன்றி. வெள்ளை கருப்புத்தான் போடணும் என்று இல்லை, நாங்க டிவியில தெரியும். சின்ன பயிற்சி
வெள்ளதான் வெள்ளதான்
வெள்ளை தான் எல்லாம் எல்லாம்.
நல்லா சின்ன
யூனிஃபார்ம் வெள்ளை தான். நாங்கள் சாரண இயக்கத்துக்கெல்லாம் நாங்கள் வெள்ளை தான் போடுறோம்.
வெள்ளதான். மிக்க மிக்க நன்றி வேண்டி அந்த உற்சாகத்துக்கும் அந்த பயிற்சியோட வீட்டுல இருந்து நீங்க வீடியோ போட்டும் இணையலாம், அல்லது வீடியோ இல்லாமலும் இலக்கையில இருந்து கூட உங்களை சின்ன பயிற்சியெல்லாம் இணைய வைக்கிறதும் நீங்க செய்யக்கூடிய பயிற்சியும் என்றுதான் நான் இதுல இணைஞ்சு செய்ய போறோம். இந்த நிச்சயமாக ஆரம்பத்துல வீடியோல இருக்கிற தெரிஞ்சு நாங்க இந்த உடையோட வர வேணும்.
கீழே இருந்து செய்யலாம்.
பெரிய தொப்லாசன் சொல்வார்கள் தானே, ஒரு நாங்க ஒரு பெரிய உடை, எங்களையும் தாண்டிய பெரிய உடையை மாதிரி போட்டு இறக்கமான உடைகள் இல்லாம டிவியில வரும் என்று தெரிந்து அறிந்து நாங்க அதை போட்டு கொண்டு வந்திருந்தோம்னா தூர வீடியோ வச்சுட்டு கூட இணையலாம்.
அங்க பார்ப்போம்.
அல்லது உங்களுக்கு அது இணைஞ்சலா இருக்கும், அல்ல எனக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்க அந்த வீடியோவை மறைத்து விட்டு, அதாவது கட் பண்ணி விட்டு குரலோட இணையலாம். அதே நேரம் நேற்று இந்த பதிவை போட்டோன்ன வாணியக்கா இளையோர் யோகா வாரம் நூற்றி எண்பத்தி மூன்று பதினோரு மணி பத்து மணி போட்ட உடனே பல உறவுகள் அழைப்பு ஏற்படும். அவர் என்ன மாதிரி எத்தனை மணிக்கு நடக்கும், எங்க இருக்கும், நான் சொன்னேன், எல்லா தகவலும் தானே அதுல இருக்குது.
ஆ ஆ பாப்பா ஓ அழைச்சவர் அழைச்சவர்கள் யாரும் இதில் இருக்கணுமோ?
அப்படி பல உறவுகள் அழைத்திருந்தார்கள். அதே அழைத்தவர்கள் நேரத்தை கருத்தில் கொண்டு நாங்கள் இணைய முடியல, எப்படி முடியும் எப்படி முடியும் என்று சொன்னப்போ ஞாயிற்றுக்கிழமை இணைவதாக சொல்லியிருந்தோம். அந்த உறவுகளுக்கு நன்றி. ஆர்வம் இருக்குதுன்றதை அறிஞ்சு கொண்டேன்.
அவர்கள் எல்லாரும் ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்களா, எல்லாருக்கும் அந்த விருப்பம் இருக்கு, பயிற்சி செய்யணும் என்ற விருப்பம் இருக்கு. ஆனா அந்த நேரத்தை ஒதுக்கி அஹ் இணைகிறதுன்றது கஷ்டம். சரி, இன்று நாங்க இளையோர் யோகா அறுநூற்றி எண்பத்தி மூன்றுக்கு வந்தாலும் இந்த பத்மினி ஆண்டி, லலிதா லலிதா ஆண்டி எல்லாரையும் சேர்த்து சின்ன பயிற்சிகளோட செய்துட்டு விடைபெறுவோம். ஆண்டி வந்து மணிமோகன் அவர்கள் இணைகிறீங்க தானே, ரெடியா? சரி, இப்பவே பத்மினி ஆண்டி பயிற்சியில ஆரம்பிச்சிட்டீங்க. அப்படியா வந்து பத்மினி ஆண்டி ஆரம்பமா? சரி, நாங்க ஆரம்பிச்சுக் கொள்வோம். யா நடேசன் ஆண்டி வந்ததும் நாங்க ஆரம்பித்துக் கொள்வோம். மணிமோகன் அவர்களும் இணைந்து கொள்கிறார். சுதர்ஷினி ராகவன் அவர்களும் இணைகிறீர்களா அல்லது வீடியோ வீடியோ போட்டு இணைந்து கொள்ளுவோம். ஒரு சின்ன பயிற்சிகளோட செய்வோம். நீங்க இருந்தபடியே செய்யலாம், ஒரு கஷ்டமும் இல்லை. நல்ல இல்லத்துல இருந்து ஜியானி சொன்ன மாதிரி நீங்கள் இல்லத்துல இருந்து கூட செய்யலாம்.
நான் கீழே இருந்து அது வாழ்றேன் இன்றைக்கு தனிப்பாடு.
சரி சரி சரி, நன்றி நன்றி நன்றி. ஆரம்பிச்சு கொள்வோம் நினைக்கிறேன். முதல்ல ஒன்றும் இல்லை, பத்மினி ஆண்டி உங்களுக்கு கண்ணாடி இடைஞ்சலா இருக்கும்னா கட்டி வையுங்கோ, அல்லது போட அதோட போட்டு கொண்டு இருக்க முடிஞ்சு தெரிய வேணும்னா அதை போட்டுக்கொண்டு செய்யுங்க. ஒன்றும் இல்லை, முதல்ல சும்மா இருக்கிறதா, சும்மா இரு, கண்ணை மூடிக்கொண்டு எப்படி பிடிச்சிட்டு பார்த்தீங்களா இப்படியே இருக்க வேண்டியதான். நீங்கள் பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற உறவுகள் கூட சேர்ந்து செய்யலாம், நிச்சயமாக பயனடைவீர்கள். சின்ன பயிற்சி தான், ஆரம்பித்துக் கொள்ளலாம். கண்களை மூடி அமைதியா அப்படியே உள் மூச்சு, நிறைய மூச்சை உள்ளுக்கு எடுக்கிறோம், நிமிர்ந்திருக்கிறோம். நிமிர்ந்திருந்து கொண்டு கழுத்தை நேர வச்சு கொண்டு சாதாரண மூச்சு, அவ்வளவுதான். அல்லது நிமிர்ந்திருக்க உங்களுக்கு ஒரு சா இட இடைவெளி தேவை, அல்ல இட ஒரு முதுவை கொண்டு போய் சாய்ச்சி வச்சுட்டு தான் செய்வீர்கள் சொன்னா கூட அப்படி எது வசதியோ அது மாதிரி இருக்க இருந்து கொண்டு கண்களை மூடிட்டு அப்படி நாக்கு மொழிகள் ஒன்று மாட்டாம நல்ல ஆறுதலா மூச்செடுத்து விட செய்து பாருங்க. நல்லா அமைதியா. நன்றி. இப்ப நாங்க எழும்பி நின்று செய்யறது எல்லாரும் எழும்பி நின்று செய்யலாம், வசதியா இருக்கும். எவ்வளவுக்கு நாங்க எழும்பி நின்று எங்க கைகளை கால்களை ஒருக்கா உதறி விடுவோம். கூட நாங்க இருப்போம், அல்ல நித்திரையில இருப்போம். எழும்பி நடக்கிறதை விட உதறது குறைவா இருக்கும். கைகால்களை உதற மாதிரி ஒரு சின்ன பயிற்சி தான், சாதாரணமா இருக்கும். எழும்பி நின்று கைகளை காலில் உதறி விடணும், அவ்வளவுதான், ஒன்றுமே இல்லை. அப்படியே கையை உதறோம், ஒருக்கா ஒருக்கா காலை உதறோம், அப்படியே ரெண்டையும் சேர்த்து கொண்டு வரலாம். கைகளை உதறினவர் அவ்வளவுதான். ஆனா மெல்ல மெதுவா சாதாரண மூச்சோட காலை விட்டு இப்படி ஒரு சின்ன துள்ளல்.
சில பேருக்கு அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். இப்படி ஒரு கையை உதறி விடுவது, ஒரு ஒரு துணியை காய கூட உதறுவோம் இல்லை, அது மாதிரி இருக்க உதற மாதிரி உதற போல முன்னுக்கும் பின்ன இப்படி இடி நிமிர்ந்து நின்று கொண்டு இப்படி கைகளை இடிச்சு விடுறோம். இது அந்த கைகால் ஒரு ஆசனங்கள் செய்யறதுக்கு முதல் நாங்க உடலை வார்ம் அப் செய்வோம். அதே மாதிரி இந்த விரல்கள் எல்லாத்தையும் அப்படியே பிடிச்சு இழுத்து நீவி விடுவோம். எல்லா வணக்கம் இருக்கிற எல்லா விரலையும் பிடிச்சு அப்படியே இழுத்து அப்படியே உதறி விடுங்க. ஓகே, ஐந்து விரல்களையும் இடது கை வலது ரெண்டையும் இறுக்கி சத்தம் போட்டு அடிக்கிறோம். அப்படியே பக்க கைகளை அடிக்கிறோம். அப்படியே அடி மணிக்கட்டு பகுதியில அடிக்கிறோம். மறுபடியும் சேர்த்து விரல்களை போட்டு சிறப்பு. இப்ப எப்பவும் செய்யற போல நாங்க காலை சேர்த்து வச்சுட்டு இடுப்புல கையை வச்சுட்டு தலைய முன்னுக்கும் பின்னுக்கும் ஆறுதலா சாதாரண மூச்சில மூச்சு இழுத்து நல்லா விட்டபடி மெதுவா குனிந்து மெதுவா நிமிர்த்து மெதுவா செய்யறப்ப நின்று கொண்டு செய்ய கஷ்டமானவர் இருந்து கொண்டு செய்யும். ஒற்று அவசரமும் இல்லை, ஆறுதலா மெதுவா கீழையும் மேலையும். அதே போல இடது பக்கம் பார்க்கிறோம், வலது பக்கம் பார்க்கிறோம். உடம்பு ஆடக்கூடாது. சாதாரண மூச்சில கவனம் செலுத்தணும். இடது பக்கம் வலது பக்கம், வலது பக்கமா ஒரு சின்ன வட்டம். சாதாரண மூச்சு, கண்களை மூடினபடி ஒரு மூன்று நான்கு தடவை ஒரு பக்கமா மெதுவா சுத்தி விடணும். பிறகு இடது பக்கம் மாற்றி மெதுவா சாதாரண மூச்சு, வாயை மூடியபடி இப்படியே சுவாசிச்சு கொண்டிருக்க. நன்றி. அப்படியே இட ரெண்டு கையையும் எடுத்து ரெண்டு கையை நீங்க வட்டமா சுத்துவீங்கன்னா சரி, இல்ல ஒவ்வொரு கையா பின்னு ஆறுதலா பின்னோக்கி ஒரு நான்கு ஐந்து எண்ணிக்கை மெதுவா நோகடிக்காம மெதுவா சுத்தி விடுங்கோ. நிமிர்ந்து நிக்கிறது, கால் சேர்த்து வச்சுக்கோங்க. பின்பு முன் பக்கமா இப்படியே ஒருக்கா சுத்திடுங்க.
அதே போல மற்ற கை பின்னுக்கு ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறுதலா அதே முன்னுக்கு ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. அதே போல கொஞ்சம் கால அகலமா வச்சுட்டு இடது பெருவிரலை வலது கையால பொத்தி பிடித்து கொண்டு இப்படி ஒரு பார்க்கணும். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது. எவ்வளவு உங்களுக்கு திரும்ப முடியுமோ அவ்வளவு திரும்பினா காணும். கணக்க முறிக்கக்கூடாது, நீரையும் பிடிக்கும். மெதுவாக வினோத செய்து பாருங்க. இடது பெருவிரல் வலது கையால பொத்தி பிடிக்கிறீங்க.